கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா மேன்மை என் மேன்மையை பண்ணி என்னை எப்பக்கத்திலும் தேற்றுவீர் சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நீ இரு விதங்களில் மேன்மை அடையலாம் முதலாவதாக சங்கீதம் எழுபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னின் படி தேவன் உன் மேன்மையை பெருக பண்ணும் போது நீ உண்மையாகவே மேன்மை அடைவாய் இரண்டாவதாக தானியல் எட்டு நாளில் குறிப்பிட்டுள்ள ஆட்டுக்கடாவைப் போல நீ எப்பக்கத்திலும் முதன்மையானவனாய் திகழும்படி உன்னை நீயே முன்னோக்கி உந்தி தள்ளிக்கொண்டு உன் சொந்த சித்தம் செய்வதினாலும் பணம் பொருள் மற்றும் நயவசனிப்பான வார்த்தைகளால் ஜனங்களை உன் வசப்படுத்தி கொள்வதாலும் நீ மேன்மையடையலாம் ஆனால் தேவன் உன் மேன்மையை பெருக பண்ணும்போது ஒரு காரியம் மிகவும் முக்கியமானது எல்லா இடங்களிலும் நீ தேர்தலை கண்டடைவாய் உன்னுடைய நேரங்களிலும் கலக்கமான தேவன் தாமே உன்னை தேற்றுவார் மறுபக்கத்தில் உன்னை நீயே உயர்த்த முற்படுவாயாகில் அது உன் அழிவிற்கே வழிவகுத்து விடும் ஏல் எட்டு நாலிலிருந்து ஏழு குறிப்பிடப்பட்டுள்ள ஆட்டுக்கடா மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் தன்னை தானே உந்தி தள்ளிக்கொண்டு அதன் மூலம் மேன்மையடைந்ததாக நாம் வாசிக்கிறோம் அந்த ஆட்டுக்கடா மேற்கும் வடக்கும் தெற்கும் பாய்கிறதை கண்டேன் அது தன் இஷ்டப்படியே செய்ய மேன்மையடைந்தது இவ்விதம் தன்னைத்தானே முன்னோக்கி உந்தி தள்ளிக்கொண்டு அதன் மூலம் மேன்மையடைந்த அந்த ஆட்டுக்கடாவுக்கு சம்பவித்தது யாது ஏழாம் வசனத்தில் ஒரு வெள்ளாட்டுக்கடா உக்கிரத்தோடே அதற்கு விரோதமாய் பாய்ந்து அதை தரையிலே தள்ளி மிதித்து அழித்து போட்டது என நாம் வாசிக்கிறோம் அரசியல் சம்பந்தமாகவோ ஆவிக்குரிய பிரகாரமாகவோ அல்லது வேறெந்த விதத்தில் ஆயினும் தலைவர்களாக வேண்டும் என்று விரும்பி அதிகாரத்தை பறித்து கொள்ள முற்படுகிற அனைவருக்கும் இது ஒரு எச்சரிப்பாகும் நீ பிறரோடு போட்டியிட்டு உன்னை நீயே உந்தி தள்ளிக்கொண்டு மேன்மையடைய பிரயாசப்படுவதாலும் உன் நிர்வாகத்திறன் செயல்திறன் நயவசனிப்பு பிறரை கவரத்தக்க மற்ற எல்லா ஏதுக்கள் போன்றவற்றால் மாறுபாடான வழியில் ஜனங்களை உன் வசப்படுத்திக் கொள்வதாலும் நீ மேன்மையடைய கூடும் ஆனால் அதன் முடிவோ அபாயகரமானதாயிருக்கும் என்பதை நினைவிற்கொள்வாயாக நீ கைப்பற்றிக் கொண்ட அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் நீ ஒருபோதும் ஆறுதலையும் இழைப்பாறுதலையும் கண்டடைய மாட்டாய் ஆனால் மறுபக்கத்தில் தேவன் உன்னை உயர்த்தும் போது ஒருவரும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது அத்துடன் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் தாமே உன்னை ஆற்றி தேற்றுவார் நீ ஆறுதல் அடைவதுடன் மற்றவர்களுக்கும் ஆறுதலாயிருப்பாய் உன்னுடைய திறமை உன்னை உயர்ந்த ஸ்தானத்திற்கு எடுத்து செல்லக்கூடும் ஆனால் உன் ஸ்வாபம் மட்டுமே உன்னை அந்த ஸ்தானத்தில் நிலைகொள்ளச் செய்யும் ஆமேன்